வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பது ராஜேஸ்வரி முத்து. மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் துணை தாசில்தார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு பேசுகையில், தோட்டக்கலைத்துறை சார்பாக பைப்புகள் தரமானதாக வழங்க வேண்டும். தேனீ வளர்க்கும் பெட்டிகள் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறது. திருமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளில் கால்நடைகளுக்கு பல்வேறு நோய்கள் பரவி வருகிறது. எனவே கால்நடைகள் முகாம் அமைக்க வேண்டும். ரேஷன் அரிசியை கடத்தலை தடுத்து நிறுத்த வேண்டும். குறிப்பிட்ட கம்பெனி டிராக்டர்களை மட்டுமே விவசாயிகள் வாங்க வேண்டும் என்று அதிகாரிகள் நிர்பந்தம் செய்து வருகின்றனர் என அவர் பேசினார்.
விவசாயம் கால்நடை, திருமங்கலத்தில் இருக்கிற கால்நடை வந்து யாராவது வந்துருக்கீங்களா? வந்துருக்கீங்களா? பாருங்க, மானியத்துல ஆடு மாடு கொடுக்குறாங்க. மானியத்துல என்ன செய்யறாங்க? லோன் போட்டு வாங்குறாங்க. ஆனால் இந்த பகுதியில் பாருங்க, அநேக வியாதிகள் வந்து சில மாடுகள் என்ன செய்யுது, இறந்து போனாலும் இவங்க வட்டி மேல வந்து இவங்க என்ன செய்ய வேண்டியது, இந்த லோனெல்லாம் கட்ட வேண்டியிருக்கு. சார், சரியான வியாதி என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த நாலு ஜீவன் உயிர் என்ன செய்யுங்க, காப்பாத்து. ரொம்ப இடத்துக்கு போனா என் மாடு செத்து போச்சு, என் மாடு பாலை கறக்க மாட்டுது, நான் லோன் கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த திருமங்கலம் வட்டாரத்துல இருக்காங்க. அதனால கால்நடை பராமரிப்பு தயவு செய்து அங்கங்க முகாம் போடுங்க. போட்டு மக்களுக்கு என்னவோ நீங்களே போய் என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் செய்யுங்க.